seeman vijayalakshmi இந்த மோதல் நீங்கள் சொல்கிற மாதிரி 2011லேருந்து போயிட்டு இருக்கு. வீரலட்சுமி யார், எதற்காக அவங்க குறுக்க வந்தாங்க? இப்போ அவருமே அதை சொல்லியிருந்தார், seeman அவர்கள் அதுவுமே சொல்லியிருந்தார் இல்லையா? வீரலட்சுமி எதற்காக இதில் உள்ளாங்க?
இல்லை, வீரலட்சுமியிடம் விஜயலட்சுமி உதவி கேட்குறாங்க. நான் வந்தால் seeman தம்பிக என்னை கலாட்டா பண்ணுவான்.
அப்புறம் ஏன் அவங்கள எதிர்த்து வீடியோ போட்ட மாதிரி வருது?
இல்லை, அது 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 ஒரு அது இப்போ இதுலேருந்து நம்ம யதார்த்தம் தெரியுதா? சீமானால் அந்த விஜயலட்சுமி ஒரு பெரிய அழுத்தம் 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 மன அழுத்தம் ஏற்பட்டு சொந்த வாழ்க்கையில் ஃபெயிலியரு, சினிமா வாழ்க்கையில் ஃபெயிலியரு, அம்மா இறந்து போச்சு, அக்கா படுத்த படுக்கையாக கிடக்கு, பாப்போம். ஒரு பெண்ணுடைய நிலைமை அப்படி தாங்க வரும். 12 வருஷமாக தங்கறதுக்கு இடம் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, நீங்கள் போக்கிடம் இல்லை, உறவினர்கள் பூரா விரட்டி விட்டான். அது நீங்கள் வந்து நல்ல சமூகம், அது சைவ புள்ளமார் சமூகம். அதில் லேசாக கீச்சல் விழுந்தாலும் சேர்த்த மாட்டான் சமூகம், அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி தள்ளிடுவான். அதனால் அந்த பொண்ணை என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம், உதவி கேட்டு வீரலட்சுமி வீட்டுக்கு வருது. வீரலட்சுமியுடைய அப்பா அம்மா வீட்டில் தங்க வச்சுருக்காங்க. அப்போது அது அங்கே இப்போ காவல்துறை விஜயலட்சுமியோட ஃபோனெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னு கேட்டால் அந்த ஃபோனில் மாமா வந்துடுவார். மாமா வந்தால் மாமா சொல்லுங்கள் மாமா, உனக்கு ஒரு 50,000 அக்கௌண்ட்டில் போடுறேன் கிளம்பிடுனா பின்னாடி வழியாக கிளம்பி போயிடும். இது இந்த நிலைமையில தான் விஜயலட்சுமி இருக்குது. இவர் மிரட்டி கோடிக்கணக்காக வாங்கணுங்கிற மனநிலையில் விஜயலட்சுமி இல்லை. இதை பார்க்கிற பொழுதுதான் பணமில்லை பணமில்லை பணம் இல்லை, உனக்கு 1000 கோடி ரூபா உன்கிட்ட பணம் இருக்குது. 1000 கோடி. நான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு அதிமுக தலைவரை நான் சந்திக்க நேர்ந்தது. அவர் தேர்தல் நிதிக்காக உனக்கு பல கோடி வசூல் பண்ணி கொடுத்தா என்கிட்ட சொன்னார். பல கோடி சீமானுக்கு ஈழ பிரச்சனைக்காக பல கோடி.
யார்? seeman அவர்களுக்காக.
பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்த அறிவுமதி வீட்டில் பட்டினியாக படுத்து கிடந்த உனக்கு தமிழ் தேசியம் 1000 கோடி சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. அப்போது ஒருவரே பல கோடினா தமிழ்நாட்டில் இது போன்ற 20-200 பேர் இருக்கான். மணல் கடத்தலிருந்து, லைக்கா சுபாஸ்கரிலிருந்து, பச்சைமுத்துலேருந்து, வைகுண்டராஜன்லேருந்து இப்படி 200 பேர் உங்கள்கிட்ட ஈழத்தில் வேறு லிஸ்ட் இருக்குது, சிங்கப்பூரில் லிஸ்ட் இருக்குது, மலேசியாவில் லிஸ்ட் இருக்குது, நெடியவன் இருக்கிறான். ஈழத்தினுடைய அத்தனை காசையும் அடிச்சுட்டு போய் ஆட்டை போட்டு பிரபாகரனுடைய பணத்தை வச்சு ஒழிச்சிட்டு இருக்கிறான். நெடியவன் இருக்கான். கனடாவில் பாபு இருக்கான். இப்படி பல பேர் உனக்கு 5 கோடி 10 கோடி 5 கோடி 10 கோடினா உங்கள்கிட்ட 1000 கோடி பணம் இருக்குது. ஒரு காசு ரெண்டு காசு இல்லை. வேலுமணிகிட்ட நீ போன தேர்தலில் 30 கோடி ரூபா வாங்கியிருக்க, அதுக்கு ஒரு சாட்சி. எங்கே உங்ககிட்ட இருந்து உன் கட்சியிலிருந்து இப்போ அதிமுக போன ஒருவர் பேர் வேண்டாம், அவர் சாட்சி. திமுக இருக்கிற உன்னுடைய அத்தனை அண்டர் கிரவுண்ட் ரகசியங்களும் ராஜீவ்காந்திக்கு தெரியும், அவர் ஒரு சாட்சி. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். அதிமுகவோட நீ தொடர்ந்து பயணிப்பதனுடைய நோக்கம் திமுகவை அடிக்கணும், திமுகவை தொடர்ந்து பிரச்சாரம் எழுத்து பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருக்கணும். இதுக்காக உனக்கு மீட்ரு விழுந்துகிட்டே இருக்குது. எங்கேருந்து?
இது புதுசாக இருக்கு ஐயா.
ஆமாம்,
234 தொகுதியும் தனித்து நிற்கணும் அப்படின்ட்டு அவர் அந்த கொள்கை மாறாமல் போயிட்டு இருக்காரு. நீங்கள் அண்ணா திமுகவிடமிருந்து பணம் வாங்கி கொண்டு அவர்களோடு பயணிக்கிறாருன்னு சொல்றீங்க.
இல்லை, அதிமுகவோட சேர்ந்து பணம் வாங்கி கொண்டு ஏன் எப்படி பயணிக்கிறாருன்னா, திமுக எதிர்த்து மட்டும் தான் பேசுவார், அதிமுக எதிர்த்து பேச மாட்டார். என்னைக்கா பார்த்துருக்கீங்களா? அதிமுகவை எதிர்த்து அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பேசலையே.
ஆளுங்கட்சி திமுக அதனால பேசுறாரு.
அதிமுக 10 வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்தா இல்லையா? 2011 21 வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தா. நீ எந்த ஜெயலலிதா எதிர்த்து கேண்டிடேட் போட்டையா? எடப்பாடி எதிர்த்து கேண்டிடேட் போட்டையா? பணம் வாங்கின வேலுமணி எதிர்த்து யாரை போட்ட? பாயை குண்டி போட்ட வகாப்பை. எங்கே? கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூருக்கு வகாப்புக்கு என்ன சம்பந்தம்? நன்றி கடனுக்காக வேற யாரும் அந்த வேட்பாளர் போட்டக்கூடாதுங்கிறதுக்காக போட்ட. அப்போ உன்னுடைய தொழிலை வசூல் பண்ணுறதான். உன்னை மக்கள் முழுதாக நீ முழுதாக உன்னை புறக்கணிச்சிட்டாங்க. நீ முக்தாரு ஒரு செய்தியாளனா விஜயலட்சுமிகிட்ட பேட்டி எடுத்து போவார். அதுதானே இப்போ ஊடகவியலாளனுடைய வேலை. என்ன செய்தியாக்கணும், அது பரபரப்பாக பேசப்படணும். நான் எழுதுகிற புக்கு ஒரு 5000 புக்கு விற்கணும், நான் எழுதுகிற சப்ஜெக்டை ஒரு 10,000 பேர் படிக்கணும். இதுதானே ஒரு ஊடகவியலாளர் ஆசைப்படுவான். இதை முக்தார் செஞ்சால் முக்தார் வீட்டு பெண்களை இழிவாக பேசுகிற உன்னுடைய தகுதி எவ்வளோ கேவலமான தகுதி என்பார். பேசலாமா அப்படி? அவன் உன்னை என்ன முக்தார் உன்னை என்ன செஞ்சிட்டாரு? விஜயலட்சுமியை பேட்டி எடுத்து போட தப்பா? விஜயலட்சுமி உண்மையை சொன்னான். விஜயலட்சுமி என்ன 11 வருஷமான உனக்கு சீமானுக்குமான தொடர்பு அந்த பொண்ணு சொன்னால் மக்கள் பார்க்குறான். இதான் ரகசியம் இருக்கா? இதெல்லாம் அண்டர் கிரவுண்ட் வேலை இருக்கா? அதில் ஒன்றுமே இல்லை. அதோடு முடிஞ்சு போச்சு. பேட்டி எடுத்தால் ஒளிபரப்பாச்சு. முக்தார் வேறு பேட்டிக்கு போயிட்டார். இப்போ முக்தாருடைய குடும்ப பெண்களை நீ இழுக்கிறீன்னா நீ எவ்வளோ மட்டமான ஆளாக இருந்திருக்கணும். ஈழத்தில் உன் மேலே ஒரு 10 புகார் இருக்குது. தம்பி பட கதாநாயகி பூஜா புகார், நீ அவளை திருமணம் செய்கிறேன்னு சொல்லி அவளோட குடும்பம் நடத்தியிருக்க. இசைப்பிரியா, யாழ்மதி, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச கதை. அப்போ நீ ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை 10க்கும் மேற்பட்டவர்களை தொடர்ச்சியாக நீ முழுக்க முழுக்க திருமணம் செஞ்சுக்கிறேன்னு ஏமாற்றிருக்க. ஆனால் விஜயலட்சுமி ஒருத்தி தான் நீங்கள் தெருவுக்கு வந்து அந்த அம்மா போராடுது. மீதி யாரும் அமைதியாக கலைஞ்சு போயிட்டாங்க. உன்னுடைய அரசியல் பின்னணி, உங்கள்கிட்ட ஒரு 20 லட்சம் ஓட்டு போட்டிருக்கான். திமுகவோ அண்ணா திமுகவோட நீங்கள் இணைத்து பார்த்தா உன்னால் 14 வருஷமாக ஒரு எம்எல்ஏ கூட உன்னால் ஜெயிக்க முடியல. ஜெயிப்பது நோக்கம் இல்லை. நீங்கள் விஜயகாந்த் எப்போ கட்சி ஆரம்பித்தார்? 2000 கட்சி ஆரம்பித்தார். நீங்கள் 2000 கட்சி ஆரம்பித்து 2005 விஜயகாந்த் பெரிய சக்தியாக பார்க்கப்பட்டார். 2010, 11, 14 வரைக்கும் அந்த ஒரு 15 வருஷம் விஜயகாந்த் ஒரு தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகவை மிரளுகிற தலைவனாக வந்தார்.
கருணாநிதி எப்படி நம்மளோட கூட்டணி சேருவாரான்னு கருணாநிதி எதிர்பார்த்தார். ஜெயலலிதா நம்மளோட கூட்டணி சேருவாருன்னு ஜெயலலிதா கருணாநிதியும் விஜயகாந்த வழி மீது விழி வச்சு காத்திருந்தாங்க. நீ 14 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. உங்கள்கிட்ட விடலை பசங்க ஒன்றும் தெரியாத, அரசியலே தெரியாத விடலை பசங்க தான் இருக்கான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. தமிழ் தேசிய அரசியல் தெரியாது, திராவிட இயக்க அரசியல் தெரியாது, இந்திய அரசியல் தெரியாது, சர்வதேச அரசியல் தெரியாது, புலிகள் அரசியல் தெரியாது. அவனுக்கு என்ன தெரியும்? உன்னுடைய உணர்ச்சி வசப்பட்டு அந்த முறுக்கையாக ஏறுற மாதிரி நடிப்பது தான் தெரியும். நீ ஒரு நடிகை, மகா நடிகை. 14 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. 14 வருஷமா நீ உன்னுடைய வாக்கு சாதி நீங்கள் இந்த இதை கமலஹாசன் வாங்குவார், டிடிவி தினகரன் வாங்குறாரு, நீயும் வாங்குற. அப்போ 3 பேருக்கு என்ன வித்தியாசம்?
ஆனா 14 வருஷமா மக்களுக்கான பிரச்சனையில seeman அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுக்கிறார் அப்படிங்கிற.
இல்லை, அப்புறம் உங்களை அங்கே மக்கள் அங்கீகரிக்கணுமில்ல. ஒரு தொகுதியிலே நீ எம்எல்ஏ இருக்கணுமில்ல, ஒரு 5 தொகுதியில் எம்எல்ஏ இருக்கணுமில்ல.
14 வருஷமா எந்த ஒரு எம்எல்ஏவும் ஜெயிக்கலைன்னா அவர்கிட்ட பணம் இல்லை, பணம் கொடுக்கல. ஏன்னா அவர் பணம் கொடுத்து ஓட்டு கேட்கல, அதன் காரணமாக ஜெயிக்கல. இப்போ திராவிட கட்சிகள் பணம் கொடுக்குறாங்க, அதனால அவங்க எம்எல்ஏக்களாக ஜெயிக்கிறாங்க, அமைச்சர்களாகிறாங்க, ஆட்சியில் இருக்காங்க. இவரிடம் அந்த பண வசதி இல்லை, அதனால கொடுக்கலன்னு தானே எடுத்துக்க முடியும். நீங்க எப்படி?
இல்லை, அதாவது மலிவான வாக்கு வங்கி அரசியல் வந்து தமிழ் தேசிய அரசியல் இல்லை. பிரபாகரன் என்ன பணம் கொடுத்தா துப்பாக்கி சண்டை பிடிக்க சொல்லி கூலிக்கு ஆள் பிடிச்சாரு? இல்லை, பிரபாகர நீங்கள் பீரங்கி ஓட்டுறதுக்கு சம்பளம் கொடுத்தா ஆள் பிடிச்சாரு? இராணுவ முகாமை தரமட்டம் பண்ணா 1200 பேர் பால்ராஜ் தலைமையில் போய் 40,000 பேர் இருந்த ஆணையர் முகாமை தரமட்டம் பண்ணான். சம்பளம் கொடுத்தா சண்டை போட்டான். இது உணர்ச்சியினுடைய வெளிப்பாடு. ரத்தத்தினுடைய ஒவ்வொரு செல்களும் நீங்கள் இறந்தவரை போராடி இருக்கான். போராளிகளை பொறுத்தவரை இறந்தவருக்கும் போராடி இருக்கான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இராணுவம் வந்துருச்சு. இராணுவம் வந்த பிறகு அந்த கையெறி கிட்டு கொடுக்குற கிளிப்பை இழுத்துட்டு சைனட் அடிச்சிட்டான். சைனட்டை அடிச்சுட்டான், படுத்துட்டான், இறந்து போயிட்டான். சைனட்டு நாக்கில் பட்டால் அடுத்த நிமிஷம் மரணம் வந்துடும். அந்த சைனட்டுடைய சுவையை நீங்கள் அறிந்து மக்கள்கிட்ட சொல்வதற்காக 4 பேர் செத்து போயிருக்காங்க. அது இனிக்குமா? எது சுவை? அதை இனிப்பு, புளிப்பு, கசப்பு, ஓர்ப்புன்னு எல்லாம் இதை கோடு வாடு எழுதி வச்சுட்டு வாங்குற வைக்கிறான், அதை டிக் பண்ணிட்டு செத்து போயிட்டான். அப்போ எவ்வளோ பெரிய விஷமாக இருங்க. ஒன்றும் இல்லை, சைனட் என்பது நாக்கில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உடனே ட்ரை ஆக்கிரும். அப்போ என்ன பண்ண முடியும்? அவ சிந்திக்கவே முடியாது. இவ்வளவு கொடிய விஷம்தான் அந்த சைனட். அப்போ சைனட்டை தின்னு புலிகள் வந்து எப்பவுமே நீங்கள் தலைவர் உட்பட எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு குப்பி போட்டிருப்பாங்க. அதுதான் எதிரிகிட்ட மாட்டிட்டா ரகசியங்கள் போயிடும் அப்படிங்கிறக்காக தான் அந்த குப்பி. அப்போ அந்த போராளி என்ன பண்ணுறான், இராணுவம் சுற்றி வளைச்சிருச்சு, தப்பிக்கவே முடியாது. கையெறி குண்டு, அதாவது 36 கெர்னட்ஸ் அதுக்கு பேர், கையெறி குண்டு. 36 செல்லு அதுலேருந்து அடிக்கும். ஒவ்வொருத்தனையாக 36 சுட்டு இருக்க முடியாது. ஒரு குண்டை வீசினா 36 செல்லு, 36 பேர் செத்து போயிடுவான். அதான் கையெறி குண்டு, கெர்னட்னு பேர். அப்போ அவன் சைனட்டை தின்னுட்டு படுத்துடுறான். படுத்தா இராணுவ வீரன் வர்றான், எல்லாம் அணிவகுத்து வர்றானுங்க. வந்து காலில் தள்ளுறான் அவன் பாடியை, செத்து போயிட்டான்னு தெரியுது. காலில் தள்ளுறானுனையும் இந்த இப்படி கிளி இப்போ பிடிச்சிட்டு இருக்கிற அந்த கிளிப்பு அப்படியே விலகுது. விலகுனா என்ன ஆகுது? வெடிக்குது. அந்த இடத்துல 36 ராணுவ வீரரும் செத்து போயிட்டான். 36. அப்போ போராளிகளை பொறுத்தவரை, புலிகளை பொறுத்தவரை நீங்கள் உயிரோடும் போராடுவான், செத்து 36 பேரை கொல்லுவான். அவங்ககிட்ட நீ அரசியல் கற்றுக்கிட்ட நீயே பணம் இல்லை, நோட்டு கொடுத்து பணம் இல்லைன்னா உன்னுடைய கொள்கை சரியாக இருந்தால் நீ நேரம் 20% வாக்கு வந்திருக்கணும். 14 வருஷத்தில் 20 பணம் இல்லை, பணம் இல்லை. உன் பொண்டாட்டி பேரில், கயல்விழி பேரில் கொடைக்கானல் எஸ்டேட் வாங்குற பணம் இருக்கா? குடியிருக்கிறேன்னு சொல்லி ஈசிஆர் ரோட்டில் நீங்கள் பண்ணை வீடு வாங்குறதுக்கு 25 கோடி ரூபா பணம் இருக்கா? அப்போ இதுக்கெல்லாம் பணம் இருக்குது. ஓட்டு வாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்பது தமிழ் தேசிய அரசியல் அல்ல. நீ தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக இருந்தால் ஒரு நேரம் 10 எம்எல்ஏ வந்திருக்கணும், ஒரு 5 எம்பி வந்திருக்கணும். ஏன் வரல? இப்படியே முறுக்கி முறுக்கி பேசிட்டு எம்எல்ஏ வருவது உனக்கு நோக்கம் இல்லை. அதனால உன்னை விட்டு எல்லாம் போயிட்டு போயிட்டான். ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம்லாம் உன்னை விட்டு போகிறதுக்கு என்ன காரணம்? நீ ஏன் சொல்கிற, டேய் எல்லாம் போங்கடா, பாக்கியா இருக்கான்டா, பணம் வசூல் கொண்டு போண்டா, நானும் பாக்கியாவை கட்சி பார்த்துக்கிறோம்டா, நானும் பாக்கியாவும். ஏன்னா அவன் பாக்கியா வசூல் பண்ணி கொடுப்பான், வெளியில் இருந்தாலும் வரமாட்டான், மறைஞ்சுக்குவான். வசூல் பூராம பாக்கியா தான். அமெரிக்கா ஐடி கம்பெனியில் வேலை பார்த்த பாக்கியா, நீங்கள் பாக்கியாவும் சாட்டையும் ஜி ஸ்கொயர் பாலாட்ட பணம் வாங்கினது பார்த்த சாட்சி இருக்கு. எதுக்கு ஜி ஸ்கொயர் எல்லாத்தையும் பணம் வாங்குறானுங்க, எல்லாத்துலேயும் கட்டிங்க, எல்லாத்துலேயும் கமிஷன். அரசியல்வாதி சராசரி மலிவான அரசியல்வாதி என்னென்ன பண்ணுவானோ அத்தனை மணல் ரத்தனத்துல பணம்.
இப்ப நீங்க சொல்றீங்களேயா, அடுக்கடுக்கா இவங்கள்ட்ட பணம் வாங்கினாங்க அவங்கள்ட்ட பணம் வாங்கினாங்கன்னு சொல்றீங்க, ஆதாரம் இருக்காயா?
அவனை எதுக்க வேண்டியதானே? பணம் வாங்கல, உங்களுக்கு மடியில் கனம் இல்லைல்ல, அவன் எதிர்க்க வேண்டியதானையா? நீங்கள் ஜி ஸ்கொயர் பாலாவை எதிர்க்க வேண்டியதானே? சுபாஷ்கரனை எதிர்க்க வேண்டியதானே? யாரையுமே எதிர்க்கலைன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் அவர்கள் பூரா சட்டவிரோதமாக சம்பாதிக்கிறான். மணல் குவாரியில் சட்டவிரோதமாக மணல் குவாரி நடக்குது. ஒரு 1000 தொண்டரை கூட்டி போய் படுத்துக்க, கேரளா வாளையாரில் படுத்துக்க, இங்கே பெங்களூர் பார்டரில் படுத்துக்க, லாரி போகுமா? அங்கெல்லாம் போகவே மாட்டேங்கிற. இப்படி முறுக்கு செயற்கையாக முறுக்கு ஏறுறது நீதாயா? செயற்கையாக முறுக்கேறுவது உலகத்திலே seeman தான். சீமானை பொறுத்த வரைக்கும் நடிப்பான் சினிமாவில், நான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மக்கள்கிட்ட நடிக்கக்கூடிய மகா நடிகனாக மாறிய seeman தான். மணல் கடத்தல், மணல் கடத்தல்கிட்ட காசு வாங்குறான் சீமான். லைக்கா சுபாஷ்கரன்கிட்ட 1 கோடி ரூபா வாங்கியிருக்கேன் கத்தி படத்துக்கு. நான் அதே கட்சி நடத்துகிற ஒரு கட்சி தலைவர் சொல்கிறாரு, 1 கோடி எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க வர்றான், எனக்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனால் சீமா வாங்கிட்டார். ஒரு கட்சி தலைவர் என்கிட்ட சொன்ன தகவல், அந்த கட்சி தலைவர் நாணயமான கட்சி தலைவர், யாரும் நான் சொல்ல வரல. அப்போது நீ எங்கெங்கே பணம் வாங்குறேன்னு உலகம் பூரா தெரிஞ்சு போயுது. ரகசிய இராணுவ ரகசியங்கள் எங்கே பென்டகன் இருக்குது. அமெரிக்கா பென்டகன் வந்து 14 மாடி தரை கீழே வச்சுருக்கான். நீங்கள் பின்லாடர் குண்டு போடும்போது கூட நீங்கள் பென்டகன்லேருந்து கட்டளை உலகம் பூரா போயிட்டே இருக்கு.
அந்த பென்டகனில் நடக்கிற இராணுவ ரகசியம் ஜூலியன் அசாஞ்சேன்னு ஒருத்தன் எடுத்துட்டான், மெயில் எடுத்துட்டான். இப்போ லண்டன் ஜெயிலில் இருக்கான். இராணுவ ரகசியங்களே வெளியில் வந்துடுது. அதனால் நீ காசு வாங்கின ரகசியம் வெளியே வராமல் இருக்கும். இதையெல்லாம் நான் பார்க்கிற பொழுதுதான் தமிழ் தேசியம் ஏமாற்றப்படுகிறது, தமிழ் தேசியம் காசுக்கு கூவி கூவி விற்கப்படுகிறது. தமிழ் தேசியம் விஜயலட்சுமி, தேன்மொழி, இசைப்பிரியா, யாழ்மதி, இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகுது. இதுதான் தமிழ் தேசியம். இனிமேல் தமிழ் இளைஞன் தமிழ் தேசியத்தை எங்கே போய் தேடுவான்? கயல்விழி வீட்டில் போய் தேடுவானா? இல்லை விஜயலட்சுமி வீட்டில் போய் தேடுவானா? இல்லை யாழ்மதி வீட்டில் போய் தேடுவானா? இதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்பது நீங்கள் விபச்சார தரகர்கள் செய்வதா தமிழ் தேசியம்? கல்யாணமே செய்யாமல் நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தான் தமிழரசு, அதுதான் தமிழ் தேசியம். முந்திரி காட்டில் இருக்கிற மக்கள் பூரா இன்னைக்கு கடவுளாக கும்பிடுறான். தமிழரசன் பேர் வைக்கிறான் முந்திரி காட்டில். யாருக்கு? தமிழரசனுக்கு. அவன் தான் தமிழ் தேசியத்தோட அடையாளம். புலவர் கலிய பெருமாள் எத்தனை ஆண்டு காலம் தமிழ் தேசியத்துக்காக போராடி இருக்கான். கடைசி வரை நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணல தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கூட ஆசைப்படுறேன். தமிழ் தேசியத்துக்காக வெடிகுண்டு தயார் செய்து ஜெயிலுக்கு போயிடுறார். யார்? புலவர் கலிய பெருமாள். ஜெயிலுக்கு போன பிறகு பெயில் பெட்டிஷனே போடலை. பெயில் பெட்டிஷனை போடாமல் 15 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலம் சிறையிலிருந்து நீங்கள் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இவரை விடுதலை செய்கிறார். தன்னுடைய சொந்த பொறுப்பில், சொந்த கன்சியாம் பிரதர்ஸ் நீங்கள் அவர் ஒரு டெக்கான் ஹெரால்டனுடைய பத்திரிகையாளர், 2 பேரும் நண்பர்கள். அவர் சொல்கிறாரு, ஒரு அப்பாவி 20 ஆண்டு காலமாக ஜெயிலில் கிடக்கிறார், வயசு முதிர்ந்தவர், அவர் வெளியே விடணும்னு சொன்னோன்னையும் கன்சியாம் பிரதர்ஸும் அந்த ஜட்ஜி பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, 2 பேரும் சொந்த பொறுப்பில் யாரை வெளியே விடுறாங்க? மக்களின் துணையோடு மரணத்தை வென்றேன்னு ஒரு புக்கு ஒன்று இந்த தேவர் கல்யாண மண்டபத்தில் ரிலீஸ் பண்ணார். மக்களின் துணையோடு மரணத்தை வென்றேன். நீங்கள் உலகத்தில் அப்படி தான் நடக்குமா? ஒரு பெயில் பெட்டிஷன் கூட போடலைங்க எந்த கோர்ட்லையும். எனக்கு ஜாமீன் கூட கேட்கவே இல்லை. மக்கள் பூரா போராடுனான், மக்கள் பூரா போராடுனான். நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி என்ன பண்ணார்? அவருடைய ஓன் ரிஸ்கில் அவர் ரிலீஸ் பண்ணார்.
தன்னுடைய இப்போ இதெல்லாம் வந்து seeman அவரிடம் இல்லை, அதனால் நீங்கள் தொடர்ந்து எதுக்கிறீர்கள்னு சொல்றீங்களா?
இதுதான், வேறு எதுவுமே இல்லை. எனக்கு என்ன பங்காளி, வரப்பு சண்டை, வயல் சண்டையாக ஒன்றும் இல்லை. seeman ஜெயிலில் கிடக்கும்போது சீமானை வெளியே கொண்டு வரணும் என்பதற்காக பல லாபிகளை செஞ்சவனா seeman ஜெயிலில் கிடக்கிறான்னு சொல்லி பாண்டிச்சேரி ஜெயிலில் போய் தமிழன் டிவி உரிமை கலை கூட்டத்தையும் வன்னி அரசு இப்படி பல பேரை கூட்டிகிட்டு போய் அவனை வெளியில் எடுக்கணும். அப்போ அவன் நாதியே கிடையாது. இது அவனை உயிரோடு இருக்கான்னா ஒரே காரணம் கொளத்தூர் மணியண்ணன் தான். அவர் தான் மிகப்பெரிய குற்றவாளி. அவரை இவனை காப்பாற்றி இலங்கைக்கு அனுப்பியது அவர் தான். நேரடியாக வருத்தத்தோடு சொல்கிறேன். இப்படி ஒரு நீங்கள் நச்சு கிருமியை, ஒரு எய்ட்ஸ் கிருமியை, ஒரு இப்போ இந்த கேரளாவில் சொல்கிறாங்க என்ன கிருமி, மெனபுவா கிருமியை உருவாக்கிய பெரிய குற்றவாளியே கொளத்தூர் மணியண்ணன் தான். நான் உரிமையோடு அவர்கிட்ட பேசிக்கிறேன். அப்போ இல்லைன்னா இந்த seeman ஒருத்தன் காணாமல் போயிருப்பான். தமிழ் தேசிய ஏமாற்றப்பட்டிருக்காது.
கொளத்தூர் மணியன்கிட்ட போய் ஜெயிலில் இருக்கிற பொழுது சேலம் நாடாளுமன்ற தொகுதி தங்கப்பாடு ஜெயிலில் தேர்தல் நிற்கணும்னு ஏற்பாடு பண்ணி பணம் வேணும்னு சொல்லி சிவாஜிலிங்கம் இருக்கார் நாடாளுமன்ற யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர், தேர்தலுக்கு ஒரு 5 கோடி ரூபா வேணும் வசூல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாக்கு வங்கி வேணும், நாங்கள் இப்போ நாடார் வாக்கு வங்கி வேணும்னு கரிகோல் ராஜையும் சிவாஜிலிங்கம் சந்திக்க வச்ச போய் நாடார் மேன்ஷனில் 2 பேர் சாட்சி உயிரோட 2 பேர் போய் கேளு, நான் தான் ஏற்பாடு பண்ணேன். அப்போது seeman ஒரு தமிழ் தேசிய அடையாளம் சரியாக இருப்பான். இவன் விஜயலட்சுமி வீட்டில் படுத்து கிடப்பான்னு எனக்கு தெரியல, யாழ்மதி வீட்டில் படுத்து கிடப்பான்னு எனக்கு தெரியல, தேன்மொழி வீட்டில் படுத்து கிடப்பான், தமிழ் தேசியத்தை தேடிட்டு இருப்பான்னு எனக்கு தெரியல. இவன் நீங்கள் ஈழ போராட்டத்தினுடைய வடிவமாக இருப்பான், கோலத்தூர் மணியாக இருப்பான், கோவை ராமகிருஷ்ணனாக இருப்பான், ஆறுசாமியாக இருப்பான்னு நான் நினச்சேன். ஆனால் இவன் ஒரு மலிவான ஒரு கோடம்பாக்கு சினிமாக்காரனாக இருப்பாங்கிறது இப்போ தான் தெரியுது. இது பல பேர் இந்த வரலாற்று தவறை செய்த மாபெரும் குற்றவாளிகள். ஆவல் கணேசன், இப்போ நெடுமாறன் இருக்கார் ஆவல் கணேசன், இந்த மாதிரி இப்போ பெங்களூர் கணேசன், பல பேர் இவனுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். நம்ம ஜெகத் கஸ்பார், மணிவண்ணன், சத்யராஜ் எல்லாம் இவனுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து இப்போ எண்ணி எண்ணி வேதனைப்படுறான், வருத்தப்படுறான், கண்ணீர் விடுறான் எல்லாருமே, ஜெகத் கஸ்பார் உட்பட அத்தனை பேருமே. அப்போது இதை பேசுகிறோன்னா 4 மணி நேரம் இருக்குது சப்ஜெக்ட். அதனால் தமிழ் தேசியம் என்பது வெல்லப்பட முடியாது. தமிழர்களுக்கு தமிழர் அடையாளத்தை, தமிழர்களுக்கான இறையாண்மையை, தமிழர்களுக்கான தமிழர் நலனை, இங்கே பல பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வடக்கன்ஸ் பிரச்சனை, அரசு ஊழியராக பூரா நீங்கள் வட இந்தியா அதிகம், ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு தமிழன் இல்லை, தமிழ் பண்டிட்டுகளே ஒழிஞ்சு போயிட்டான்,
உயர் பதவிகளே தமிழன் இல்லை.
தமிழன் இல்லை.
தமிழ்நாட்டில எல்லாம் மார்வாடிகளும் குஜராத்திகளும்.
எல்லா நீங்கள் மத்திய அரசு ஊழியர்கள் பூராமே நீங்கள் 5% கூட தமிழன் கிடையாது, 95% வட இந்தியா வந்துட்டான். தமிழ் எந்த இளைஞனுக்கும் எந்த குழந்தைக்கும் தமிழ் பேரே இல்லை, தமிழ் மொழியே தெரியல, தமிழ் மொழியே தெரியல. 10 வார்த்தைக்கு 8 வார்த்தை ஆங்கிலம் வந்துருச்சு. இங்கிலீஷ் மீடியம் தான். சாராயம் விற்கிற, கஞ்சா விற்கிற, அப்படின்னு விற்கிற, சட்ட விரோதி ஜெயிலுக்கு போகிற போது என்ன நடத்துகிறான்? கல்வி தந்தையாக இருக்கான். ஒரு 10க்கு 10 இடம் இருந்தால் ஒரு பிளே ஸ்கூல், அப்புறம் பார்த்தா எல்கேஜி ஸ்கூல், என்ன என்ன எல்லாம் English medium. Rain rain go away, rain rain. ஏண்டா மழை பெய்யுது தாண்டா பாட்டு வேணும். ரெயின் ரெயின் கோ, மழையே பெய்யாத. இது எங்கே லண்டனில் மழை பெஞ்சிட்டே இருக்கும், பனி பொழிஞ்சிட்டே இருக்கும். அது எங்கே சொல்லி கொடுக்குறான்? வர காட்டில் மழையே இல்லைடா, வானம் பார்த்த பூமியாக இருக்குது. குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்குறான்? ரெயின் ரெயின் கோ அவே தான் போயோம். அப்போ தமிழ் அழிஞ்சு போச்சு, தமிழ் அழிக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு நான் aramnaadu நேயர்களே கேட்டுக்கிறேன், 20 வயசு இருக்கிற குழந்தைகளுக்கு, 20 வயசு இருக்கிற ஆணுக்கு பெண்ணுக்கு எத்தனை பேர் தமிழ் பேர் இருக்கு சொல்லு?
இல்லை, எல்லாம் வடமொழி பேர். தமிழ் அழிஞ்சே போச்சு. இப்போ நீங்கள் 10வது வரைக்கும் தமிழ் ஐயான்னு ஒரு வாத்தியார் இருப்பான் நான் படிக்கிற காலத்துலலாம். இப்போ அந்த தமிழ் ஐயாவே காண கொய்யாவா போச்சு. ஏன்? திராவிட இயக்கம் ஒழிச்சே விட்டான். தமிழ் மொழியும் இல்லை, தமிழ் பண்டிட்டுகள் இல்லை, தமிழ் வாத்தியான் இல்லை, தமிழ் இல்லை, தமிழர்களும் இல்லை. இதை தமிழ் தேசியத்தில் பேரில் சீமானை போன்ற கயவர்கள் ஏமாற்றக்கூடாது என்பதுதான் என்னுடைய கோபம். வேறு இதில் எந்த விதமான எனக்கு சுயநலம் கிடையாது, பொதுநலம்.
சரி, இந்த நேரத்தில் சீமான பாராட்டும் விதமாவது ஒரு வார்த்தை உங்கள்கிட்ட இருந்தே கேட்குறேன். ஏன்னா நீங்கள் நெருக்கமாக இருந்திருக்கீங்க ஆரம்பத்தில், அதற்கு பிறகு இந்த காரணத்தினால நாங்கள் தள்ளி போனோம்னு சொல்கிறீங்க இல்லையா? தமிழ் தேசியத்தை அவர் தவறாக சொல்லித்தராருங்கிறீங்க, தமிழையாவது சரியாக சொல்லித்தராருல. இன்றைய இளைஞர்களிடமே ஒரு தமிழை கொண்டு போய் சேர்த்ததற்கும் ஒரு இலக்கியங்களை பேசுறதற்கும் ஒரு அரசியல் தலைவராக சீமானை பார்ப்பது சரிதானே ஐயா?
இல்லை, சரியாக இல்லைங்கிறதான வருத்தம். சரியாக இருந்திருந்தால் seeman கூட இருந்திருப்பேன்.
இல்லைங்கிற
பல லட்சக்கணக்காகவே சீமானோடு இருந்திருப்பான். சீமானுக்கு நீங்கள் அதாவது 50 எம்எல்ஏ வந்திருப்பான், 20 எம்பி வந்திருப்பான். எப்போ 2009 அந்த வீரியம் வீச்சு இருக்குல்ல, எத்தனை பேர் வந்திருப்பான்? 50 சட்டமன்ற தொகுதிகளில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக வந்திருப்பான். போன முறை செவுத்து அடிச்ச மாதிரி திரும்பி வந்துட்டான். மோசடி, ஏமாற்று, பொய், அயோக்கியத்தனம், பாலியல், சாராயம் எல்லாம். அப்போ இதுதான் தமிழ் தேசியமா?
நான் தமிழ் தேசியத்தை சொல்லலையா, அவர் மூலியமாக தமிழாவது வளர்க்கப்படுதான்னு கேட்கு.
எப்படி வளர்க்கப்படும்? விஜயலட்சுமி வீட்டில் வளர்த்தது தான் பார்த்தோமே, யாழ்மதி வீட்டில் வளர்ந்தது தான் பார்த்தோமே, இசைப்பிரியா வீட்டில் வளர்ந்தது தான் பார்த்தோமே, தேன்மொழி வீட்டில் வளர்ந்தது தான் பார்த்தோமே. அப்போ இதுதான் தமிழ் தேசியமா? குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது இல்லை, குடியிருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்கறது, ஆட்டை போடுறது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்பவே நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.